இன்றைய மன்னா சங்கீதம் 23:4 வசனம். சங்கீதம் 23:4. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நேற்று தினத்துல பார்த்தோம், புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களை கொண்டு போய் விடுகிறார். அதே சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். தாவீது பலவிதமான பாதைகளில் கடந்து சென்றார். கர்த்தர் நம்மளை நடத்துகிற ஒவ்வொரு பாதையும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வேறுபடுகிறது. தாவீது ஒரு இருள் நிறைந்த பாதையினூடாய் கடந்து போயிருக்கிறார். இந்த இருள் நிறைந்த பாதை என்பது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றால், அடுத்து என்ன என்று தெரியாது, நம்முடைய பாதை எதை நோக்கி போகிறது என்று தெரியாது. ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் இருள்தான் இருக்கும். அடுத்து என்ன நடக்கும், எப்பொழுது இது நம்ம எங்க போய் சேருவோம், எப்பொழுது வெளிச்சத்தை பார்ப்போம், எதுவுமே ஒரு நிச்சயமில்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக கடந்து செல்லுகிற ஒரு பாதை. அப்படிப்பட்ட பாதையில தாவீது கடந்து சென்றார். அந்த பாதையில நடத்தினவர் நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து தான். ஆனால் அதே பாதையில தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். தாவீது தனியாக இல்ல, கர்த்தர் கூட இருந்தார். இன்னைக்கு அதே போல உங்களோடும் கர்த்தர் கூட இருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு ஒரு நிச்சயமற்ற ஒரு பாதையா இருக்கலாம், அடுத்து என்ன என்று தெரியாம இருக்கலாம், எப்பொழுது வெளிச்சத்தை பார்ப்பீங்கன்னு தெரியாம இருக்கலாம், எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமல் இருக்கலாம், அநேக காரியங்களுக்கு பதில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பாதையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த பாதையிலும் உங்களை நடத்துகிறவர் கர்த்தரே நடத்துகிறார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீதுக்கு இது ஒரு நிரந்தரமான பாதை அல்ல, ஒரு தற்காலிகமான பாதை. இதே தாவீது கர்த்தருடைய வழி நடத்துதலை, அற்புதங்களை இந்த பாதையில பார்த்தார். தாவீது வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல அடுத்து என்னன்னு தெரியாமல் இருந்தது. ஆனா எதுவுமே நிரந்தரம் அல்ல, தற்காலிகமாக இருந்தது. கர்த்தர் நெருக்கத்திலிருந்து அவரை விசாலத்திற்கு கொண்டு வந்தார். அதே போல உங்களுக்கும் ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த பாதையில கர்த்தரே உங்களை நடத்தி கொண்டிருக்கார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். நிச்சயமற்ற ஒரு பாதையில் அநேகர் நடந்து செல்வதை அறிந்திருக்கிறீர். அடுத்து என்னன்னு தெரியாம இருக்கிறாங்க, இருள் சூழ்ந்த பாதையா இருக்கு. ஆனா கர்த்தர் கூட இருக்கிறக்காக நன்றி. சீக்கிரத்திலே அவங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வீராக. நெருக்கத்தில் இருக்கிற அவங்களை விசாலத்துக்கு கொண்டு வருவீராக. உம்முடைய பலத்த கரம் அவர்கள் மீது வைக்கப்படட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. இயேசுவின் திருக்கரத்துக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.